வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிக்பாஸ் சீசன் ஃபோரில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டவங்க தான் samyuktha அவங்க. இவங்க பிரபல கிரிக்கெட்டரும் வர்ணனையாளருமான anirudha srikanth அவங்களோட இன்னைக்கு திருமணம் நடந்திருக்கு. இந்த திருமணத்தில் samyuktha, anirudha இவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் க்ளோஸ் சர்க்கிள் இருக்க ரிலேஷன்ஸ் மட்டும்தான் இந்த திருமணத்தில் கலந்துக்கிட்டாங்க. ரொம்பவும் எளிய முறையில் தான் இந்த திருமணமும் நடந்து முடிஞ்சிருக்கு. இருவருமே சில மாதங்களுக்கு முன்னாடி காதலிக்கிறத சொல்லியிருந்த நிலையில் இப்போது இருவருக்குமே திருமணம் நடந்திருக்கு. samyuktha அவங்களுக்கும் anirudha அவங்களுக்கும் ஆல்ரெடி திருமணமாகி சில மனக்கசப்பு காரணமாக அவங்க விவாகரத்து பெற்று இப்போது இவங்க இருவரும் காதலிச்சு திருமணம் செஞ்சுருக்காங்க. சென்னையில் நடந்த இந்த திருமணத்தில் பாவனா உட்பட சில முக்கியமான பிரபலங்கள் மட்டுமே கலந்துக்கிட்டாங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை samyuktha மற்றும் anirudha srikanth இவங்க இருவருக்குமே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களுமே உங்களோட வாழ்த்துக்களை மறக்காமல் இந்த ஜோடிக்கு கீழே கமெண்டில் சொல்லிடுங்க. samyuktha அவங்க பிக்பாஸ் சீசன் ஃபோர் மட்டும் இல்லாமல் சந்திரமுகின்ற ஒரு சீரியல்லையுமே நடிச்சிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இதே போல் anirudha srikanth அவங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் ஐபிஎல்லில் ஒன் ஆஃப் the பிளேயராக கலந்துருக்காருன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.